அறிவும் முயற்சியும் ஊக்கமும் இருந்துச்சுன்னா செல்வத்தை தேடி நாம போக வேண்டியதில்லை, செல்வமே நம்மை தேடி வரும் என்கிறார் வள்ளுவர் பெருந்தகையார். அறிவோம் வாங்க. அதிகாரம் ஊக்கமுடைமை. ஆக்கம் அதர்வினாய்ச் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உலை. செல்வமானது தளர்வுறாத முயற்சி உடையவன் கிட்ட தானே வலிய வந்து வழி கேட்டுக்கொண்டு செல்லும் என்கிறார் வள்ளுவர் பெருந்தகையார். நம்மக்கிட்ட முயற்சியும் ஊக்கமும் தன்னம்பிக்கையும் இருந்துச்சுன்னா செல்வம் தானே வந்து நம்மிடம் சேரும். திருக்குறளை என்றென்றும் நாமும் கற்போம், நம்முடைய குழந்தைகளுக்கும் பொருளுடன் கற்பிப்போம். பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.